அன்பான தனுசு ராசி நேயர்களே, இந்த தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டம் அப்டேட் நல்ல ஒரு மாற்றங்களை ஏற்படுத்தக்கூடிய காலம். கடந்த நேரங்களில் நிறைய பதிவுகளை பார்த்துருக்குறோம், நிறைய செயல்களை சொல்லியிருக்கிறேன், எல்லாம் பார்த்துருப்பீங்க. இடையில கூட அருள்வாக்குன்னு சொல்லிட்டு ஒரு பதிவு ஒன்று போட்டிருந்தோம். எல்லாருமே நீங்கள் அருள்வாக்கு கேட்டிருக்கீங்க. கண்டிப்பாக வர பௌர்ணமியில் அந்த வாக்கு சொல்லப்பட்டு அதை வந்து நாங்கள் பதிவு செய்து விரைவில் ஒரு காணொலியை வெளியிட இருக்கிறோம். எல்லாரும் யார் யாருக்கு நீங்கள் கேட்டிருக்கீங்களோ எல்லாருக்கான காணொலி வந்து சேரும், கொஞ்சம் கொஞ்சமாக வரும். அதை நீங்கள் தொடர்ந்து பார்த்துட்டு வாங்க. அது ஒரு தனி ட்ராக்கில் கொடுக்குறேன். இப்போ இந்த தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் தெய்வீக சிந்தனை, தெய்வீக யோகம் கொண்ட நேரம். இந்த நேரத்தில் நம்ம சில விஷயங்களை பற்றி பேச பேசி தீர வேண்டும். தனுசுக்கு சில விஷயங்களை பற்றி பேசி தீர வேண்டும். அப்படின்னா என்னன்னா, உங்களுடைய சிந்தனை, உங்களுடைய எண்ணம் சரியாக ஒரு இடத்துக்குள்ள வரணும், ஒரே வட்டத்துக்குள்ள வந்து நிப்பாட்டணும். அதான் இப்ப தனுசுக்கு தேவை. அதுக்கு சிவனே துணை. அந்த சிவ வழிபாடு இப்ப நிறைய பண்ணணும். முக்கியமா பிரதோஷம், சிவராத்திரி, சிவ ஆலயங்கள் எங்கெங்க இருக்கோ, சிவ பிரதிஷ்டை எங்க பண்றாங்களோ அங்கெல்லாம் நீங்க இருக்கணும். ஏன்னா கொஞ்சம் மனக்குழப்பம் ஏற்பட்டுடுச்சு இப்போ உள்ள நேரம் தனுசுக்கு. என்னடா இது இப்படியே போகுது, என்னாச்சு ஆயிடுமா, நமக்கு பிறகு வந்தவன்லாம் முன்னேறி வந்துட்டா நம்ம ஏதாவது கீழே இறங்கிடுவோமா, என்ன ஆச்சு இது கடவுளே அப்படின்னு நம்மளையே நம்ம கொஞ்சம் சரி பண்ணிக்க வேண்டிய இடத்துல வரும். அதெல்லாம் ஒன்றும் கவலைப்படாதீங்க, கடவுள் இருக்கிறார், உங்கள் பக்கம்தான் கடவுள் இருக்கிறார், ஒன்றும் பயப்பட வேணாம். குரு அருளால இருக்கிறார். கடவுள் எப்படி இருக்கார்? குரு அருளால இருக்கார். அதுவும் இறைவன் எப்படி இருக்கிறான்? உங்களுக்கு எட்டு வகை தத்துவத்தையும் சொல்லி கொடுத்திருக்கிறான். தனுசுக்கு எட்டு வகை தத்துவத்தையும் சொல்லி கொடுத்திருக்கிறான். பொதுவாக தனுசு ராசிக்காரர்கள் இன் டுடேல கீழே விட மாட்டோம் அப்படின்னு எழுந்து நடக்க ஆரம்பிங்க. பரம்பொருளாக இறைவனை, சிவனை சரணாகதி அடைந்து சிவன் நம்மளை அழைச்சிட்டு போவான்னு நம்பி உள்ள போங்க, சக்சஸ் ஆகும், கண்டிப்பா சக்சஸ் ஆகும். இன்னும் ஒரு சிம்பிளா நான் சொல்லுவேன், தனுசு ராசிக்காரர்களுக்கு வில்வ மாலை சாத்துங்க. வில்வத்துல மாலை கட்டி சிவனுக்கு அர்ப்பணம் பண்ணுங்க. வில்வ மாலை அது மாதிரி தேங்காய் இருக்கு பாருங்க, இந்த தேங்காவை திருகி சர்க்கரை போட்டு பால் புழிஞ்சி சுவாமிக்கு நிவேத்தியம் பண்ணுங்க. தேங்காய் பால் நிவேத்தியம் பண்ணுங்க. அதுவும் முக்கியமா பார்த்தீங்கன்னா திங்கட்கிழமையில வியாழக்கிழமையில தேங்காய் பால் நிவேத்தியம் சிவனுக்கு நீங்க செய்ய செய்ய தனுசு ராசிக்காரர்களுக்கு விதி உங்க பக்கம் வேலை செய்ய ஆரம்பிக்கும். நல்ல விதி, நல்ல டைம், உங்களுக்கு கெடுதலே கிடையாது. தேங்காய் பால் ரொம்ப சிம்பிள். அப்புறமா நீங்க குடிச்சிடலாம். நிவேத்தியத்தை பண்ணிட்டு நீங்க குடிக்க வேண்டியதான். அப்புறம் என்ன பண்ண போறோம்? சுவாமி சாப்பிட்டதை நம்ம தான் சாப்பிடுவோம். ஏன்னா உலக தத்துவம் இரண்டரை கலக்கக்கூடிய நேரம். இந்த நேரத்துல தான் சிவனுக்கும் உங்களுக்கும் அப்படி ஒரு தொடர்பு ஏற்பட போகுது. அப்பதான் என்னன்னா கடன் இல்லாம, கஷ்டம் இல்லாம, கவலை இல்லாம, உறவுகளோடு சந்தோஷத்தோடு ஒரு புது முயற்சியோடு இப்ப ஏற்றத்தை ஏற்படுத்திக்கக்கூடிய நேரம். ஒன் உரு அதாவது சொல்லுவாங்க இந்த சிவ வழிபாட்டுல சொல்லும் போது, ஒன்றானவன் உருவில் இரண்டானவன், உருவான செந்தமிழில் மூன்றானவன். எப்படி? ஒன்றானவன் உருவில் இரண்டானவன், உருவான செந்தமிழில் மூன்றானவன், நான்றான வேதத்தில், அதாவது நான்காக நன்றான வேதத்தில் நான்கானவன், நம சிவாய என ஐந்தானவன். இந்த பாட்டு ஏன் பாடுறோம்? எல்லா இடத்திலையும் நீக்கமர எட்டு இடங்களிலும் கலந்திருக்கிறான் இந்த சிவபெருமான். நமசிவாய மந்திரத்தை இப்ப நீங்க நிறைய சொல்லணும். நமசிவாய மந்திரத்தை நிறைய சொல்லணும் தனுசு ராசிக்காரர்களே. மயிலாடுதுறை மாவட்டத்துல தேவானூர்னு சொல்லுவாங்க. தேவானூர் மயிலாடுதுறை மாவட்டம். அங்க தட்சிணாமூர்த்தி இருக்கார். விஸ்வநாத சுவாமி அனுகிரகத்தின அவரை வந்து பாருங்க. தட்சிணாமூர்த்தி மயிலாடுதுறை மாவட்டத்துல தேவானூர் அப்படிங்கிற ஊர்ல முடிஞ்சா வந்து பாருங்க. நிச்சயமா நல்ல மாற்றம் ஏற்படும், தெய்வ கடாட்சம் ஏற்படும். தனுசு ராசிக்காரர்கள் பாடசாலைகளுக்கு நிறைய உதவி செய்யுங்க. பாடசாலைகளுக்கு நிறைய உதவி செய்யுங்க. வேதங்கள் ஆகமங்கள் இருக்கிற இடங்கள்ல நிறைய நீங்க செலவு செய்தீங்கன்னா நிறைய முன்னேற்றங்கள், உலக சேமம் அடையும். உலகத்துல எல்லாம் வெற்றி அடையும். அதான் நான் சொன்னேன், மூன்றானவன் நன்றான வேதத்தில் நான்கானவன், நம சிவாய என ஐந்தானவன். நன்றான வேதத்தில் நான்கானவன், இன்பச் சுவைகளுக்குள் ஆறானவன், இன்ப சுவைகளுக்குள் ஆறானவன். தனுசு ராசிக்காரர்கள் நிறைய பதார்த்தங்கள் செய்து எல்லாருக்கும் அன்னதானம் பண்ணுங்க.
இந்த நேரத்துல அன்னதானம் நிறைய பண்ணணும். வேத பாடசாலைகளுக்கு நிறைய உதவுங்க. அதே மாதிரி இன்னிசை, இசை சக்கரவர்த்திகள், மேல வித்வான்கள், நாதஸ்வர வித்வான்கள், வயலின் வித்வான்கள், இவங்களையெல்லாம் இந்த காலத்துல தனுசு ராசிக்காரர்கள் அவர்களுக்கு ஏதாவது நன்மைகளை செய்யக்கூடிய அவர்களை பாராட்டணும், அவர்களுக்கு ஏதாவது உதவணும், இசை வல்லுநர்களை ஆராதிக்கணும். இதை செய்யுங்க. ஏன்னா ஏங்க இவ்வளவுதான் செய்ய சொல்லி, இதில் எல்லாம் இறைவன் இருக்கிறான், இந்த இடத்துல எல்லாம் இறைவன் இருக்கிறான். அப்படி இதை செய்யும் போது ஸ்வரங்களில் ஏழானவன், சித்திக்கும் பொருள்களில் எட்டானவன், சித்திக்கும் பொருள்களில் எட்டானவன், தித்திக்கும் நவரச வித்தானவன், தித்திக்கும் நவரச வித்தானவன், பத்தானவன் நெஞ்சில் பற்றானவன். அப்படி பத்தானவன் நெஞ்சில் பற்றானவன். இவ்வளவும் செஞ்சாதான் இறைவனை உள்ளுக்குள்ள கொண்டு வர முடியும். இசை சக்கரவர்த்திகளுக்கு ஆராதனை செய்யணும். சுவை கொடுக்கக்கூடிய அந்த சமையல் சம்பந்தப்பட்டவர்களுக்கு ஆராதனைகள், அவர்களை ஆராதிக்கணும். நிறைய அன்னதானங்கள் பண்ணணும். வேத பாடசாலைகளுக்கு நம்ம நிறைய ஹெல்ப் பண்ணணும். அந்த வேதங்கள் சொல்லிக் கொடுப்பவர்களை நம்ம நிறைய ஆனந்தப்படுத்தணும், ஆசீர்வாதம் வாங்கணும். இதையெல்லாம் இந்த கணப்பொழுதுல இந்த தனுசு ராசிகள் செய்ய ஆரம்பிங்க, மிகப்பெரிய வெற்றி கிடைக்க போகிறது. அதாவது இது வரைக்கும் இன்னும் சொத்து சேர்க்க போறீங்க, சொத்து சேர்க்க போறீங்க, கோர்ட்டு கேஸ் எல்லாம் விலக போகுது. பிரச்சனைகள் இருந்து முழுமையா விடுவ விடுதலை ஏற்படுத்தக்கூடிய இடத்துக்குள்ள இறைவன் உங்களை கொண்டு வரான். சிவனே துணை என்று போங்க, சிவனே துணை என்று போங்க. இதுதான் இப்போ உள்ள நேரம். ஆனா இது எதுவுமே செய்ய மாட்டேங்க, நான் சும்மாவே இருக்கேங்கன்னா இது எல்லாமே அப்டேட் இல்லாம அப்படியே நிற்கும். இன்னைக்கு ஒரு மொபைல் வாங்குறோம்னா அப்டேட் கொடுக்குறோமா இல்லையா? அந்த மொபைலை அடிக்கடி அப்டேட் கொடுக்கறதுனால தானே மொபைல் நமக்கு ஃபாஸ்ட்டாக ஒர்க் பண்ணுது. நீங்கள் மட்டும் மொபைலை அப்டேட் கொடுக்காம இருங்களேன், அது ஒர்க் பண்ணாது, ஃபாஸ்ட் ஒர்க் பண்ணாதே. தெரியுதா இப்போ நான் பேசுறது? அதனால மொபைல் அப்டேட் கொடுத்து ஆகணும் இப்போ நீங்கள். அதே மாதிரி லைஃப் அப்டேட் கொடுத்து ஆகணும் நீங்க தனுசு ராசிக்காரர்களை. இதுதான் அப்டேட், வேற எதுவுமே இல்லை. இந்த நேரத்துல தனுசு ராசிக்காரர்கள் அப்டேட் கொடுத்தா அந்த சிவனையே நீங்க பார்க்கலாம், சிவ உருவத்துல நீங்க எல்லாரையும் பார்க்கலாம். உங்களை நிச்சயமாக சொல்றேன், இசையில முன்னேற்றி கொடுப்பார். நீங்க இசைத்துறையில இருந்தா, உணவுத்துறையில இருந்தா முன்னேற்றி கொடுப்பார், அதிகாரத்துறையில இருந்தா முன்னேற்றி கொடுப்பார், ஆன்மீகத்துறையில இருந்தா முன்னேற்றி கொடுப்பார், கலைத்துறையில இருந்தா முன்னேற்றி கொடுப்பார். இது முன்னேறத்துக்கான நேரம்.
இது முன்னேறத்துக்கான நேரம். எட்டு திக்கிலும் பத்து வகையில் இறைவனை நீங்க ஆராதிக்க ஆரம்பிச்சிட்டீங்கன்னா இது பெஸ்ட் டைம் தனுசு ராசிக்கு. நம்பி சொல்றேன், இது பெஸ்ட் டைம். உழவு தொழில்கள் செய்பவர்களுக்கு நல்ல முன்னேற்றம் ஏற்படும். புதுசாக சில சொந்தங்கள் கிடைப்பார்கள். பழைய கோர்ட்டு கேஸ் பிரச்சனைகள்லாம் முழு விடுதலைக்கு வரும். நம்ம மேல ஏற்பட்ட ஒரு அவப்பெயர்கள் எல்லாம், அனுமான விஷயங்கள் எல்லாம் விலகி நல்ல விஷயங்கள் ஏற்படும். வேதாரண்யம் சொல்லுவாங்க, அங்க வேதாரண்யேஸ்வரர் வழிபாடு பண்ணுங்க, இன்னும் ரொம்ப வேத வேத சௌக்கியம் கிடைக்கும். வேதாரண்யத்துல வேதாரண்யேஸ்வரர், அந்த வேதாரண்யத்துல அகத்தியம் பள்ளின்னு சொல்லுவாங்க. அங்க அகத்தியருக்கு ஒரு கோவிலே இருக்கு, அகத்தியம் பள்ளி. முடிஞ்சதுன்னா அந்த அகத்தியர் கோவிலை போய் ஒரு தடவை தரிசனம் பண்ணுங்க. யாரு? தனுசு ராசிக்காரர்கள். நிச்சயமா நல்ல மாற்றம் ஏற்படும் அப்பா. குழந்தைகளா, இது ஒரு நல்ல நேரம். இந்த நேரத்துல இறைவனோடு இரண்டரை கலக்க வேண்டும். அதை விட்டுட்டு சிவ தரிசனங்கள்லாம் பண்ண பொதுவா ஒன்று நல்லா தெரிஞ்சுங்க, தொடர்ந்து கோயிலுக்கு நீங்க போயிட்டு வந்தாலே நல்ல மாற்றம் ஏற்படும். ஆனா இப்ப என்னன்னா அதெல்லாம் வேண்டான்னு யோசிக்க தோணும், அப்புறமா பண்ணிக்கலாம்னு தோணும். அந்த அப்புறம்ங்கிற வார்த்தையே வேணாம். அப்புறம்ங்கிறது மடப்புறம், நமக்கு திருப்பி வராது, அது நம்மளுடைய லைஃபுக்கு கெடுத்துரும். அதனால அதை வேண்டாம், தூக்கிட்டு அதை அப்புறப்படுத்திடுங்க. இப்ப ஆலய தரிசனங்கள் நிறைய போங்க, சிவ வழிபாடுகள் பண்ணுங்க. வேதாரண்யத்துல வேதாரண்யேஸ்வரர் வழிபாடு, அகத்தியம்பள்ளியில் அகத்தியர் வழிபாடு அவசியம் பண்ணுங்க. நிச்சயமாக சொல்றேன். அது மாதிரி மயிலாடுதுறை மாவட்டத்துல வந்து தேவானூர் அப்படிங்கிற இடம், அந்த ஊர்ல வந்து தட்சிணாமூர்த்தி, அங்க வழி கிடையாதுன்னு நினைக்கிற சரியான வழி, அது போய் நீங்க சென்று வழிபாடு பண்ணணும். வேத பாடசாலைகளுக்கு உதவி பண்ணுங்க, இசை வல்லுநர்களுக்கு உதவி பண்ணுங்க, ஆராதிங்க. உதவி கூட கிடையாது, ஆராதிக்கணும் அவங்கள. ச சமையல் கலைஞர்களை ஆராதிங்க. இதையெல்லாம் தனுசு ராசிக்காரர்கள் இப்ப செய்யும் பொழுது உங்களால முடிஞ்சது, ஒன்றும் பெரிய அளவுல இல்லை, உங்களால முடிஞ்சது இந்த நேரம் அதை செய்யணும். இந்த நேரத்துல இது பண்றதுனால மாற்றம் என்ன மாற்றம் ஏற்படும்? நம்மளை இந்த உலகுக்கு அறிய வைக்கக்கூடிய நேரம் இது. தனுசு ராசிக்காரர்கள் இந்த உலகத்துக்கு அறிய வைக்கக்கூடிய நேரம். நமக்கு இத்தனை நாள் ஸ்டேஜ் கிடைக்கலன்னு தானே ஆசைப்பட்டோம், கிடைச்சிருச்சே. கிடைக்கிற ஸ்டேஜ் ஏன் பயன்படுத்தாமல் இருப்பானே? அப்போ இது ஒரு நல்ல நேரம் தானே, பெஸ்ட் டைம் தானே, ஒஸ்ட் டைம் இல்லையே. இதை மட்டும் செய்யுங்க. வில்வ மாலை சாத்துங்க சிவபெருமானுக்கு, பெரிய மாற்றம் ஏற்படும். நிச்சயமா சொல்றேன், தெய்வ பலம் இருக்கப்பா, நல்லா இருக்கு, கெடுதல் கிடையாது, கெண்டங்கள் கிடையாது, கர்ம நிலைகள்லாம் எதுவும் கிடையாது. இது ஒரு பெஸ்ட் டைம். இந்த காலகட்டத்துல வீழ்ந்து கிடக்காமல் எழுந்து நடக்க வேண்டும்ங்கிறான்.
அது மாதிரி காசு பண விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. காசு பணம் விஷயங்களில் ஏன்னா ரொம்ப இறக்க குணம் பற்ற வேண்டாம். வேண்டான்னு சொல்வதற்கு தயாராக இருங்க. வேண்டான்னு சொல்வதற்கு தயாராக இருங்க. கோ பூஜை பண்ணுங்க அவசியம். பசுமாடை எங்கே பார்த்தாலும் பூஜை பண்ணுங்க. பசுமாட்டை தொட்டு கும்பிடுங்க. பெரிய மாற்றத்தை தனுசு பார்க்க போகுது நிச்சயமா. நல்லதே நடக்கும் தனுசு ராசிக்காரர்களே. இந்த நேரம் அப்டேட் டைம்ல இறைவனை பார்க்கிறீர்கள். வாழ்த்துக்கள். நல்லது.